அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கணப் பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். குலப்பெருமையை உயர்த்துவாய் என்று தயரதன் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் 560. குலப்பெருமை உயர்த்திடுவாய் கோபுரத்தின் கலசமென்றே, பலத்தினையே மனத்தினிலும் பரப்பி நிற்கும் நிலக்கதிரே, நிலத்தினிலே நன்மைந்தர் நின்போல் யார் நலக்கதிரே, தலம் போலே வாழ்கவென்றே தமிழ் போலே இளகினனே. இதுவே 560வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குலப்பெருமை உயர்த்திடுவாய் கோபுரத்தின் கலசமென்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். இளவரசனாக பட்டம் சூட்டுவதற்கு தயாராக இருந்த தன் மகனாகிய ராமன் வனவாசம் செய்ய செல்லுமாறு நேர்ந்த துன்பச் சூழலுக்கு காரணமாக ஆகிப்போன தான் கொடுத்த வரத்தினையும் அதனால் விளைந்த துன்பங்களையும் எண்ணி அளவில்லாத உள்ள துயருடன் மன்னன் தயரதன் இருக்கையிலே வனவாசம் செய்வதற்காக புறப்படும் முன்னர் தன்னிடம் வந்து வாழ்த்துகளை பெற்று செல்ல வந்த தன் மகனாகிய ராமனுக்கு தான் கொண்டிருந்த அந்த மன துன்பத்துடனேயே மன்னன் தயரதன் தன் வாழ்த்துகளை தெரிவித்தான். அவ்வாறு வாழ்த்தியவன் பல்வேறு பெருமைகளை கொண்ட எமது கதிரவ குலமானது உன் மூலம் மேலும் பல பெருமைகளை அடையுமாறு செய்வாய் மகனே என்றும், அவ்வாறு உன்னால் கதிரவ குலத்துக்கு ஏற்படும் பெருமையானது ஒரு கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கோபுர கலசம் போல மிகவும் உயர்வுடைய பெருமையுடைய சிறப்புடைய பெருமையாக இருக்க வேண்டும். கோபுர கலசமே கோபுரத்தின் உச்சியில் உள்ளது போல் உனது புகழே நமது குலத்தில் உள்ள அனைவரது புகழை விடவும் சிறப்பானதாக உயர்வானதாக இருக்குமாறு நீ பேரும் புகழும் அடைவாயாக என்று கூறியதோடு, பலத்தினையே மனத்தினிலும் பரப்பி நிற்கும் நிலக்கதிரே கொண்ட கொள்கை பற்றினால் உள்ளத்திலும் நீ உறுதியானவனாக திகழ்வதால் நீ ஈடுபடும் செயல்கள் யாவற்றிலும் வெற்றியை அடைவாய் என்பதும் உறுதி. அவ்வாறான உறுதிமிக்க உள்ளம் கொண்ட நீ நிலத்தில் வாழும் நிலக்கதிரோனாய் திகழ்கிறாய். நிலத்தினிலே நன்மைந்தர் நின்போல் யார் நலக்கதிரே. அவ்வாறு நிலக்கதிரோனாய் திகழும் நீ வான்கதிரோன் போலே உலகின் நன்மைகளை விளைவிப்பவனாய் விளங்குவாயாக என்று கூறியதோடு, பெருமை மிக்க நிலக்கதிராகிய உன்னை போன்று உலகத்துக்கு நன்மை செய்பவர் யாரும் இல்லை என்று கூறும் அளவுக்கு நீ மேன்மையானவன். தலம் போலே வாழ்கவென்றே தமிழ் போலே இளகின நீ. அத்தகைய மேன்மையான நீ தலம் என்னும் தெய்வம் உறையும் வீடு போன்ற உள்ளத்துடன் எல்லா சிறப்புகளையும் பெற்று வாழ்வாயாக என்று வாழ்த்தினான். அவ்வாறு வாழ்த்தியவன் தெய்வத்தை மட்டுமல்ல, அனைத்து உயிர்களையும் தான் கொண்ட இளகிய நெஞ்சால் உருகி உருகி வாழ்த்தும் உன்னதம் மிக்க தமிழ் மொழி போல் தனது உள்ளம் உருக வாழ்த்தினான். இதுவே 560வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 561வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.